TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்ச் மாதம் நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, நாடு முழுவதும் பரவலாக தேடப்பட்டு வரும் செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். விரிவாக பார்க்க இருக்கின்றோம் அது குறித்து. அத்துடன் நாட்டில் நிலவுகின்ற ஆசிரியர் வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அத்துடன் வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கின்ற போது முதலமைச்சர் பதவிக்கு தான் போட்டி போட மாட்டேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் சொல்லியிருக்கின்ற கருத்து குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் எரிபொருள் விநியோகத்தை வேண்டுமென்றே குழப்பினார்கள் என்கின்ற அடிப்படையில் சிலர் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்திலே ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் இன்று ஒரு வித்தியாசமான கேலி சித்திரம் ஒன்று இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முன்னாள் போலீஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மாத்தறை மாவட்ட நீதிமன்றம் விடுத்த உத்தரவை அடுத்து இப்பொழுது நாடு முழுவதும் அவர் பரவலாக தேடப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் நேற்று அவர் தங்கியிருந்ததாக கூறப்படும் ஐந்து வெவ்வேறு இடங்கள் கடுமையான முறையில் சோதனையிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட அவர் இன்று வரை எங்கிருக்கிறார் என தெரியவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதுக்கிடையில அவரை எதுக்காக போலீசார் தேடுகின்றார்கள், எதுக்காக அவரை கைது செய்ய சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டது என்று சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன் என்னென்று சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி மாத்தறை பகுதியில் இருக்கின்ற வெலிகம என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து ஒரு துப்பாக்கிச் சூடு ஒன்று நடந்தது. அந்த துப்பாக்கிச் சூட்டுல ஒரு போலீசார் வந்து உயிரிழக்கிறார். என்ன நடந்ததுன்னு சொன்னா, கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு தானே சிசிடி என்று சொல்லி அவையல் வந்து மாத்தறை பகுதியில ஒரு ஆளை கைது செய்யறதுக்கு வெறியினம், அதாவது வந்து சிவில் உடுப்புல வெறியினம் போல நடக்குது. ஆனா என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மாத்தறை பகுதி போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணாம வந்திருக்கணும், சொல்லாம வந்திருக்கணும். வந்து இவரை வந்து கைது செய்யற நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கக்குள்ள அப்ப அங்கிருந்த போலீஸுக்கு வந்து சந்தேகம் வந்துட்டுது. அப்ப சந்தேகத்துல வந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டது. அதுல வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் வந்து கொல்லப்படுறார். யாரோ பாதாள உலக குழு என்று சொல்லி நினைச்சிட்டு போறதுக்கு இந்த கெகல் பத்திர பத்மே என்ற ஆக்களை நினைச்சினமோ இன்னும் தெரியல, துப்பாக்கிச்சூடு நடத்தி அதுல ஒரு போலீசார் வந்து உயிரிழக்கிறார். அது சம்பந்தமான வழக்குல தான் இப்ப முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் தீவிரமாக தேடப்பட்டு வருகிறார். நாட்டில் நிலவுகின்ற ஆசிரியர் பணிக்கான வெற்றிடங்கள் மிக விரைவில் நிரப்பப்படும் என கல்வி அமைச்சரும் பிரதமரும் ஆகிய ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நேற்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த கேள்வியை கேட்டிருந்தவர். இவ்வளவு ஆசிரியர் வெற்றிடங்கள் இருக்குது, எப்ப நிரப்ப போறீங்க எப்ப நிரப்ப போறீங்கன்னு சொல்லி. அதாவது நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி மூன்று ஆசிரியர் பணிக்கான வெற்றிடங்கள் இருக்கு. இது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்த நாங்கள். எனவே அந்த வெற்றிடங்கள் வந்து மிக விரைவில் நிரப்பப்படும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதோட இந்த வருஷம் மார்ச் மாதம், இந்த மார்ச் மாதத்துல வந்து ஆசிரியர் பயிற்சி கல்லூரி என்று இருக்குத்தானே, அதுல வந்து பயிற்சியை நிறைவு செய்து பட்டம் பெற்று வெளியால் வர்ற ஆசிரியர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் வந்து நியமனங்கள் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இந்த வருடம் செப்டம்பர் மாசத்துக்குள்ள சகல வெற்றிடங்களும் நிரப்பப்படும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சொல்லியுள்ளார். வெளிநாடுகளில் இருக்கின்ற இலங்கை தொழிலாளர்கள் இலங்கைக்கு அனுப்பப்படும் பணத்துக்கு வரி அறவிடப்பட மாட்டாது என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இப்ப கடந்த ரெண்டு மூணு நாளா பாத்தீங்கன்னு சொன்னா நாடு முழுவதும் ஒரே பரபரப்பான ஒரு வதந்தி என்னன்னு சொன்னா, வெளிநாட்டில இருந்து யார் காசு அனுப்பினாலும் எவ்வளவு காசு வந்தாலும் அதுக்கு பதினஞ்சு சதவீதம் டேக்ஸ் ஆம் என்று சொல்லி இந்த கதை எல்லா இடமும் அடிபட்டு கொண்டிருந்தது. இது சம்பந்தமாக அமைச்சர், அவருடைய பேர் வந்து அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, அவர் வந்து ஒரு விளக்கம் சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, வெளிநாடுகளில் தொழில் நிமித்தம் சென்றிருக்கின்ற இலங்கையர்கள் அனுப்புகின்ற பணத்துக்கு வந்து இந்த வரி விதிக்கப்பட மாட்டாது, அதாவது பதினஞ்சு சதவீத வரி வந்து விதிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதுல வந்து இன்னும் ஒரு குழப்பம் இருக்கு என்று சொன்னா, இப்ப தொழில் நிமித்தம் வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் என்று சொன்னா இதுல வந்து ஒரு குழப்பம் இருக்கு என்று சொன்னா, இப்ப இலங்கையிலிருந்து தொழில் நிமித்தமாக வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் என்று சொன்னா இப்ப அமைச்சர் ஆற மீன் பண்றாருன்னு தெரியல. ஒருவேளை வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல மற்றும் வேற சில நாடுகளுக்கு தொழில் நிமித்தம் போறதானே அந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்பு பணியகத்துக்களால பதிவு செய்து அவர்களை மட்டும்தான் சொல்றாரா அல்லது புலம்பெயர் தமிழ் மக்களாகிய எங்களையும் பார்த்து சொல்றாரோ இன்னோ தெரியல. நாங்கள் தொழில் நிமித்தமாக வெளிநாட்டுக்கு வராட்டியும் கூட இலங்கைக்கு வந்து நாங்களும் காசு அனுப்புறோம் தானே, ஒவ்வொரு மாசமும் அடிக்கடி காசு அனுப்பி கொண்டிருக்கிறோம் தானே. எனவே நாங்கள் அனுப்புற காசுக்கு டேக்ஸ் விதிக்கப்படுமா இல்லையான்றது கொஞ்சம் குழப்பமா இருக்குது. எனவே இது சம்பந்தமாகவும் சம்பந்தப்பட்ட அமைச்சர் அல்லது அரசாங்கம் ஒரு தெளிவூட்டலை வழங்கினால் நன்றாக இருக்கும். நாட்டில் எரிபொருள் விநியோகத்தை வேண்டுமென்றே குழப்பினார்கள் என்கின்ற அடிப்படையில் சிலர் மீது குற்ற புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கணுமாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப கடந்த ரெண்டு மூணு நாளா வந்து எரிபொருளுக்கு தட்டுப்பாடு எரிபொருளுக்கு தட்டுப்பாடு என்று சொல்லி கதையடிபட்டது தானே. அதுல வந்து தொழிற்சங்க போராட்டம் நடத்தினவே தானே எரிபொருள் விநியோகத்தர்கள் வந்து. இதுக்கிடையில வந்து சில பேர் வேணுமென்றே எரிபொருளை பதுக்கி வச்சு செயற்கையான ஒரு தட்டுப்பாட்டை உருவாக்கின. இது சம்பந்தமாக செய்திகளை நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள். இது சம்பந்தமாக இப்ப குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்கணுமாம். நீங்க கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா அரிசிக்கு தட்டுப்பாடு, உப்புக்கு தட்டுப்பாடு, தேங்காய்க்கு தட்டுப்பாடுன்னு சொல்லி இப்ப செய்தி வருந்தானே ஊடகங்கள்ல அரிசிக்கு தட்டுப்பாடாம்னு சொல்லி அந்த செய்தியை கேள்விப்பட்டு உடனே நாட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து வேணுமென்றே அரிசியை பதுக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலையும் பாத்தீங்கன்னு சொன்னா ராணுவம், போலீஸ், குற்றப்புலனாய்வு பிரிவினர் எல்லாரும் வந்து களத்துல இறக்கி விடப்பட்டு தீவிர தேடுதல் நடந்தது. அப்பக்க பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேர் அரிசியை பதுக்கி வச்சிருந்து பிடிபட்டவே பிடிபட்டு தேவையில்லாம ஃபைன் கட்டினவே. எனவே இந்த அரிசி தட்டுப்பாடு, தேங்காய் தட்டுப்பாடு, உப்பு தட்டுப்பாடு இதெல்லாமே வந்து இவியல் வேணுமென்றே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான ஆட்கள் இருக்கு தானே, அரசாங்கத்துக்கு மேல குறை சொல்லணும் அல்லது அரசாங்கத்தை கவிழ்க்கணும், இந்த மாதிரியான ஆட்கள் இதுக்கு வந்து அரசியல்வாதிகள்லாம் பிளான் போட்டு கொடுக்கிறது. எனவே இப்படியான ஆட்கள் செய்கிற செயற்கையான தட்டுப்பாடு தான் இது. எனவே இனிமேலும் நாட்டில் ஏதாவது தட்டுப்பாடு, ஏதாவது பொருளுக்கு தட்டுப்பாடு என்று சொன்னா உடனே களத்துல வந்து இராணுவம், போலீஸ், குற்றப்புலனாய்வு பிரிவு எல்லாரையும் பிடிச்சி இறக்கி விட்டு இரவு பகலாக தேட விடணும். குற்ற புலனாய்வு பிரிவு இதுக்குள்ள இறங்கி தேடுதல் நடத்தினா மட்டும்தான் உண்மையான குற்றவாளிகள் பிடிபடுவினம். அதோட அவைக்கும் ஒரு பயம் பெறும். எனவே அரசாங்கத்துக்கு தெரிந்தானே எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது எவ்வளவு ஸ்டாக்ல இருக்குது, கையிருப்பில் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு பொருளுக்கு நாட்டில் தட்டுப்பாடு தட்டுப்பாடு என்று சொல்லி இருக்கும்போது அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்ற அர்த்தம். எனவே எதிர்காலத்தில் எப்படியான பிரச்சனைகள் வரும்போது உடனடியாக இராணுவம், போலீஸ், குற்றப்புலனாய்வு பிரிவு எல்லாரும் இறங்கி தீவிர தேடுதல் நடத்தி எல்லாரையும் கைது செய்யணும். இதுதான் ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்க முடியும். பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் ஒரு அதிர்ச்சியான தகவல் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கார் என்று நாங்கள் சொல்லலாம். என்ன தகவல் என்று சொன்னா, இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் முதல் வந்து விவசாய அமைச்சராக இருந்தவர் தானே. அவர் விவசாய அமைச்சராக இருக்கைக்குள்ள அவருடைய அமைச்சில் வேலை செய்த ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி வேலை செய்தவராம். அவர் வந்து நிதி மோசடி குற்றச்சாட்டில் வந்து சஸ்பெண்ட் பண்ணப்பட்டவராம், அதாவது பணி நிறுத்தம் செய்யப்பட்டவராம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதே நபர், அதாவது நிதி மோசடிக்காக பணி நீக்கம் செய்யப்பட்ட அதே நபர் வந்து இப்ப கேபினட் அமைச்சராக இருக்காராம். அவருக்கு வந்து அமைச்சு பதவி கொடுக்கப்பட்டிருக்காம் என்று சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கார். யார் அவர் என்று சொல்லி பேரை குறிப்பிடல. எனவே யார் அவர் என்று தெரியல, தான் பேரை குறிப்பிட விரும்பல, அவர்களுடைய தனிப்பட்ட விவரங்களை சொல்ல விரும்பல என்று சொல்லி சொல்லியிருக்கார். இருந்த போதிலும் கூட ஏதாவது ஒரு குழு கொடுத்திருக்கலாம், ஆனால் ஆரம்பிச்சு அவ்வனால முடியும் இந்த மாதிரி ஏதாவது சொல்லி தான் நாங்கள் ஓரளவு கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் யார் ஆளுன்னு தெரியல, அந்த பிரதி அமைச்சர் யாருன்னு தெரியல. இருந்த போதிலும் கூட அரசாங்கம் இது சம்பந்தமாக என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப் போகுது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கும்போது முதலமைச்சர் பதவிக்கு தான் போட்டி போட மாட்டேன் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் திட்டவட்டமாக கூறியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அது சம்பந்தமாகவும் இப்போ ரெண்டு மூணு நாளாக கதை அடிபட்டது. வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கும்போது முதலமைச்சர் பதவிக்கு அவர் போட்டி போடுவார், அவர் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு விலகி முதலமைச்சர் பதவிக்கு போட்டி போடுவார், அதுக்கு பிறகு வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி சுமந்திரன் அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியெல்லாம் செய்திகள் அடிபட்டது. இருந்த போதிலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நேற்று தெளிவாக அறிவிச்சிருக்கின்றார், வடமாகாண சபைக்கு தேர்தல் நடக்கின்ற போது அது நடக்குமாண்டு கேள்வி கேட்டிருக்கார். நிச்சயமாக நடக்கும். எனவே அப்படியான ஒரு தேர்தல் நடக்கும் போது தான் முதலமைச்சர் பதவிக்கு போட்டி போட போவதில்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நாளைக்கு புதன்கிழமை வந்தா ரெண்டு கிழமை ஆக போது செவ்வந்தி தலைமறைவாகி பொலிசும் தேடாத இடமே இல்லை, குற்றப்புலனாய்வு பிரிவும் தேடாத இடமே இல்லை. இருந்த போதிலும் கூட செவ்வந்தி எங்கு என்றதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. அவ உண்மையிலேயே நாட்டுக்குள்ளதான் இருக்கிறாவா இல்லை நாட்டை விட்டு போயிட்டாவா என்று சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அப்ப போலீஸ் அறிவிச்சிருந்தது, இல்லை இல்லை நாட்டுக்குள்ளதான் இருக்கிறா, நாட்டை விட்டு போகல, நாட்டுக்குள்ளதான் இருக்கிறா, நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. பிறகு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்னும் ஒரு தகவல் ஒன்று விட்டுச்சு. நம்ம என்னன்னு சொன்னா, கெஹல் பத்திர பத்மே இருக்கிறாரே, அவருடைய ஆட்கள் வந்து இவாக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒளிச்சு வச்சிருக்கணும் என்று சொல்லி. பிறகு இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு செய்தி வந்தது, அவ வந்து மாறு வேஷத்துல திரியிறான்னு சொல்லி. பிறகு ஒரு செய்தி வந்துச்சு, செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆளை வந்து நாங்கள் கைது செய்திருக்கிறோம், காட்டுக்குள்ள பதுங்கி இருந்தவா அவ கைது செய்திருக்கிறோம் என்று சொல்லி. அவ வந்து இப்போ தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறா மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். அதாவது செவ்வந்தியில செவ்வந்தி மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆள். ஆனா செவ்வந்தியை காணையில நாளையோட ரெண்டு கிழமை ஆக போகுது. இப்ப வந்து போலீஸ் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, அவ சில வேளை படகு மூலம் தப்பி இந்தியாவுக்கு போயிருக்கலாம் என்று சொல்லி இப்ப வந்து இந்திய போலீஸுக்கு வந்து செவ்வந்தி பற்றின சகல விதமான தகவல்களும் வந்து கொடுக்கப்பட்டிருக்காம். எனவே இந்திய போலீசார் இப்ப மேற்கொண்டு தேடுதல் வேட்டைகளை முடுக்கி விட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இலங்கை போலீஸ் வந்து அறிவிச்சிருக்குது. இந்த கதை கூட ஒரு சந்தேகத்துக்குரிய கதை தான். ஏனென்று சொன்னா அவ வந்து இந்தியாவுக்கு தப்பி போயிருக்கலாம் என்ற கதையை சொல்லி போட்டு இந்திய போலீஸுக்கு பாரம் கொடுத்தாச்சுன்னு சொன்னா அப்புறம் இலங்கையில தேட தேவையில்லை தானே, அப்ப அந்த கதையை அப்படியே விடலாம் என்று சொல்லி ஒரு பிளானோ இன்னும் தெரியல. இருந்த போதிலும் கூட இந்த செவ்வந்திக்கு பின்னால ஏதோ ஒரு மிகப்பெரிய மர்மம் ஒன்று இருக்குது. அதோட இன்னும் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? இந்த அளவுக்கு ஓடி ஒழிக்க வேண்டிய அளவுக்கு செவ்வந்தி செய்த குற்றம் என்ன? அவ்வளோ பெரிய பாரதூரமான குற்றம் ஒன்றும் செய்யலையே. ஒரு கொலை சம்பவத்துக்கு உடந்தையாக இருந்தா இதுதான் அவ செய்த குற்றம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா மெயின் குற்றவாளி, அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட மெயின் குற்றவாளி கைது செய்யப்பட்டு இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த கொலைக்கு பின்னால் இருந்து தூண்டினாக்கள் எல்லா விவரங்களும் வெளியில வந்துட்டுது. துபாயிலிருந்து அவர் ஆர்டர் கொடுத்தவர், காசு அனுப்பினவர், செவ்வந்தியின் அம்மாண்ட அக்கௌண்ட்டுக்கு காசு வந்தது, தம்பியோட கதைச்சது, அது இதுன்னு சொல்லி எல்லா விவரங்களும் வந்துட்டுது. எனவே கொலையாளி வந்து கைது செய்யப்பட்டுட்டார். இந்த கொலைக்கான மாஸ்டர் பிளான் போட்டு கொடுத்தாக்கள் பின்னணியில் இருந்தாக்கள் யார் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டாயிட்டது. இவா வந்து நடுவுல ஒரு புரோக்கர் தானே, இந்த புரோக்கர் வேலையை பார்த்துட்டு எதுக்கு இவ்வளவு ஓடி ஒழிக்கணும்? எனவே இதே ஒரு பெரிய மர்மம் தான் இப்ப போலீஸ் வந்து கடைசியா சொல்லி இருக்குது, செவ்வந்தி சில வேளை இந்தியாவுக்கு தப்பி ஓடி இருக்கலாம், சில வேளை ஓடி இருக்கலாம் என்று சொல்லி சொல்லுது. எனவே செவ்வந்தி இலங்கையிலிருந்து பிடிபட போறாவா, இந்தியாவிலிருந்து பிடிபட போறாவா, அல்லது பிடிபடாமலே போறாவான்றதை பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஒருத்தர் வந்து சைக்கிள் ஓடிக்கொண்டு போறார். எப்படி ஓடிக்கொண்டு போறார் என்று சொன்னா உடுப்பில்லாமல் ஓடிக்கொண்டு போறார். ஏன் உடுப்பில்லாமல் ஓடிக்கொண்டு போறார் என்று சொன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், நேற்று ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து கொழும்பிலிருந்து கண்டிக்கு வந்து உடுப்பில்லாமல் ஒரு மோட்டார் பைக்கில் போனவர். பிறகு போலீஸ் வந்து அவரை மடக்கி பிடிச்சதா. நான் கிட்டத்தட்ட இருநூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் உடுப்பில்லாமல் மோட்டார் சைக்கிளில் போயிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அரிய சாதனையோட நேற்று செய்தவர் ஒரு ஆள். எனவே அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர் ஓடிக்கொண்டு போற இந்த சைக்கிளில் வந்து உத்து பார்த்தீங்கன்னு சொன்னா டேக்ஸ் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே டேக்ஸ் அதிகரித்ததன் காரணமாக நாட்டில் உள்ள பொதுமக்கள் இப்படித்தான் தெரிய வேண்டியிருக்குன்னு சொல்லி இந்த கேலி சித்திர கலைஞர் சொல்ல வராரோ இன்னும் தெரியல. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.